இருங்கிற எழுத்தும் இருங்கிற ஒலியும் இன்னுங்கிற ஒலியும் தொடக்கத்தில் தமிழில் இல்லை. அதே போல் சிறப்பு லகரமும் நம்ம குண்டுலானாவிலேருந்து வந்ததுங்க. தமிழில் மெய்யெழுத்துங்கிறது ஒரு காலத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10,000 20,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெறும் 10 எழுத்து 12 எழுத்து தான். துவக்கம்ங்கிறது தமிழ் இல்லை, தொடக்கம் தான் தமிழ். நீங்கள் வேறு எதையோ பயன்படுத்துகிறீங்கன்னு சொல்லி துவக்கத்தை பயன்படுத்தினா நிறைய தமிழாசிரியர்களே சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் அது இல்லை. இப்போ Keezhadi நடந்த பிறகு, ஆதிச்சநல்லூர் நடந்த பிறகு, சிவகளை நடந்த பிறகு எல்லாருக்கும் புரியுது, இந்தியாவிலே மொத மொத எழுத்து தமிழ்நாட்டில் தாண்டா வந்ததுன்னு. இன்னமும் அவங்க ஒத்துக்கிறதுக்கு தயங்குறாங்க. ஆனால் இவ்வனா இதையும் சேர்த்து சொல்கிறது வழக்கம் உண்டு. ஔவைங்கிறத ரெண்டு விதமாகவும் எழுதுவாங்க, ரெண்டு விதமாகவும் புரிஞ்சுக்கிறோம். இது போக வந்து இனி அடுத்தது தான் ரொம்ப ரொம்ப முதன்மையான செய்தி. இத்துங்கிறது இச்சா மாறும் நடுவில். அத்தன்ங்கிறது தமிழ் தான், அச்சன்கிறது தமிழ் தான், ரெண்டும் ஒரே பொருள் தான். அந்த இத்து இச்சா மாறுறது அதில் இருக்குது, அந்த அச்சனில் இருக்குது. அதே போல் இட்டு இரு இத்து, உங்களுக்கு நான் பின்னாடி இதை இன்னும் கொஞ்சம் பெருசாக விளக்குறேன். இருங்கிற எழுத்தும் இருங்கிற ஒலியும் இன்னுங்கிற ஒலியும் தொடக்கத்தில் தமிழில் இல்லை. பேச்சு வழக்கு இருக்கிற போது எழுத்து வழக்கு வந்தது. எழுத்து வழக்கு வந்த வரைக்கும் இறன்னா இன்னன்னா இல்லை, ரெண்டு சுழி இன்னன்னாவும் இறனாவும் இல்லை. அது பின்னாடி வந்துச்சு. அதனால தான் அந்த எழுத்தினுடைய பாவனையில் அது கடைசியில் வச்சிருக்கு. பேச்சுக்கு முன்னாடியே அந்த ஒலி இருக்குமானால், இந்த இருங்கிற ஒலி இருக்குமானால், இட்டனாவுக்கு அடுத்து இத்தனா வந்திருக்கும். க ஞ ச ஞ ட ந, அதுக்கப்புறம் தானா போகிறதுக்கு பதிலாக இரு ர ந அது வந்திருக்கணும், அந்த இடத்துல வந்திருக்கணும். வரல, அது பின்னாடி தான் வந்திருக்கு. அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஒலி நம்ம வெறுமனே பேசிக்கொண்டே எழுத்து இல்லாமல் பேசிக்கொண்டிருந்த காலத்தில் வரல. எழுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாற்றம், இந்த திரிவு நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அதை கடைசியில் கொண்டே வச்சிருக்கு. அதே போல் இப்பு இம்மு இவ்வு தமிழில் வந்து இப்போ நம்ம பகரம்னு சொல்கிறத கன்னடத்தில் பன்னு ஆக்கிடுவாங்க, பங்கிறத பான்னு ஆக்கிடுவாங்க. ஆனால் தமிழ்லே சிரிப்புங்கிறத ஒரு சிரிப்பை காட்டிலும் இப்போ நாவ இவ நாவ மாற்றலாம். அது மாதிரியான பல சொற்கள் இருக்குது. பாவாணர் ஒன்று சொல்லுவார், பகரத்தில் தொடங்குற எல்லா சொல்லுமே தொடக்கத்தில் பகரத்திலேயோ மகரத்திலேயோ இருக்கணும், அப்போ தான் வகரத்துக்கு மாற முடியும். வகரங்கிறது தொடக்கமாக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இல்லை.
அதே போல் இங்கு, இங்கு, இன்னு இந்த மாற்றங்களே ஏற்படலாம். அதே போல் பலம், பழம், பழன், பல, அதில் வந்து இம்மனாவுக்கும் இன்னனாவுக்கும் இருக்கிற திரிவும் இருக்குது. நான் அதெல்லாம் பின்னாடி காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து ஈயு, இஞ்சு, இன்னு, இன்னு. இது வந்து அருளி நேற்று பேசினா அருளி, அவர் தான் இந்த விதியை வந்து ரொம்ப பெருசாக கண்டுபிடிச்சவர். அவருக்கு முன்னாடி இந்த விதியை வந்து அந்த அளவுக்கு யாரும் பெருசாக பார்த்ததில்லை. யாருன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டார். வரி விட வேண்டாம். தமிழில் இந்த ஈயால் மட்டும்தான் நிறைய வரிக்கு வரி கூட இடம் விட வேண்டியிருக்கு. இப்போ தமிழ் மெய்யெழுத்து தமிழில் இப்படி தான் இருந்தது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து பாருங்கள், கீழே இருக்கிற ராணாவை, கடைசியாக இருக்கிற ராணாவை பாருங்கள். அது டானாவை எழுதி தானாவை கீழே எழுதி ஒன்றுக்கு கீழே ஒன்றா எழுதி தான் அந்த எழுத்தை உருவாக்கியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. அது டானாவும் தானாவும் சேர்ந்து கடைசியில் வர்ற ராணாவாக இருக்குது. அதே போல் ஒரு தன்னகரத்தோட சின்ன ஒரு வளைவை சேர்த்தா ரன்னகரம் வந்துடுது. அதே இந்த தன்னகரத்தோட மேலே இன்னொரு ஒரு கோடு போட்டால் டன்னகரம் வந்துடுது. அப்போ இந்த ரெண்டு எழுத்தும் டானாவும் டன்னகரமும் ரன்னகரமும் தன்னகரத்து மேலே தான் வந்திருக்கு. இது பின்னாடி ஆன ஒரு வளர்ச்சி மாற்றம். அதே போல் சிறப்பு லகரமும் நம்ம குண்டுலானாவிலேருந்து வந்தது தான். அந்த குண்டுலானாவிலேருந்து இன்னொரு கோடு போட்டிருக்கிறதுக்கு பள்ளம்னு வர்ற லகரம், அதுவும் அதில் அதுவுமே ரெண்டு வந்து லகரத்திலே இது மாறினது. இப்படி இந்த மாதிரி வளர்ச்சியான இதுகளை எடுத்துவிட்டு பார்த்தால் தமிழில் மெய்யெழுத்துங்கிறது ஒரு காலத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10,000 20,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெறும் 10 எழுத்து 12 எழுத்துத்தேன். பின்னாடி வந்து 6 எழுத்துத்தேன் நம்ம சேர்த்து 18 எழுத்து மெய்யெழுத்து ஆக்கியிருக்கோம். இதை நம்ம எளிதில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் முறையில் பார்த்துடலாம். இந்த மெய்யெழுத்து தமிழினுடைய அடிப்படை மெய்யெழுத்து 12 தான். பின்னாடி இந்த ஒலிகளை நம்ம ஒலிக்கணுங்கிறதுக்காக இன்னொரு ஒரு 6 சேர்த்து 18 ஆக்கியிருக்கோம். இப்போ இது எப்படி உயிர்மை எழுத்துக்கள் பிறந்ததுங்கிறது கானாவை வச்சு ஒரு உங்களுக்கு விளக்கியிருக்கேன். கானாவுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கோடை போட்டால் காவன்னா ஆயிடுது. அந்த சின்ன கோடை போட்டு மேல் நோக்கி அதை திருப்பி விட்டால் கீனா ஆகும். அதில் 2 கோடு போட்டு விட்டால் கீயன்னா ஆகும். கீழே ஒரு கோடு போட்டால் கூனா ஆகும். 2 கோடு போட்டால் கூவன்னா ஆகும். கேன்னு போட்டு அது இடது பக்கமாக அதை திருப்பி எழுதினால் அது வந்து கேஎன்னா ஆகும். அதில் ஒரு புள்ளியை வச்சு கேனா ஆக்கணும். 2 சிறு கோடுகள் போட்டால் அது கையெண்ணா ஆகும். ஒரு கோடு ஒரு பக்கம் இன்னொரு கோடு இன்னொரு பக்கம் போட்டிங்கன்னா அது கோனா கோவன்னா ஆகும்.
இதுதான் வந்து அடிப்படை. அந்த தமிழ் எழுத்தையே நம்ம காப்பாற்றி இருந்தோம்னு சொன்னால், இன்றைக்கி நீங்கள் கொம்பு, காலு, அது ரெட்டை சங்கிலி இதெல்லாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் வந்திருக்காது. தொடக்கத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம போடுற ஐயன்னா, இன்றைக்கி நம்ம போடுற காவன்னா, கால், கொம்பு, கொக்கி எதுவுமே அந்த காலத்தில் கிடையாது. இதெல்லாம் வெறும் 2000 வருஷத்து வளர்ப்பு, அதுக்கு முன்னாடி கிடையாது. இப்போ நான் இதில் ஒரு இது சில குறிப்பிட்ட தீர்வுகளை மட்டும் tholkappiyam த்தில் சொல்லுவார். எழுத்து வடிவத்தை பற்றி ஒரு மூணே மூணு தான் அவர் சொல்கிறார். அதில் இம்முங்கிறது ஒன்று. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இம்முங்கிறது தொல்காப்பிய எழுத்து இம்மு கீழே இருக்குது. நம்ம நடுவில் ஒரு புள்ளியை போட்டு தான் அதை தொடங்கணும். அவரே சொல்கிறார், நடுவில் புள்ளியை போட்டினா பானா இம்மன்னா ஆயிரம்னு சொல்லி அவர் எழுத்து மரபில் சொல்லுவார். அதே இதை வடக்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த புள்ளியை நோக்கி கோடாகி அந்த அந்த அவங்களுடைய பிரமியில் இருக்கிற எழுத்து நம்மோடு மகரமும் அவங்களோட மகரமும் வெவ்வேறு. ஆனால் ரெண்டும் ஒரே எழுத்துலேருந்து உருவாக்கி இருக்கலாம். இப்போ இம்முன்னு எழுதணும்னா மானாவுக்கு ஒரு புள்ளி போட்டாச்சு, இம்முனுக்குன்னு போட்டால் அவரே சொல்கிறாரு இன்னொரு புள்ளியை போடுங்கிறார். ரெண்டு புள்ளி போட்டால் பானாவில் ரெண்டு புள்ளியை போட்டால் அது இம்மன்னா ஆயிடுது. அதுக்கு கீழே காமிச்சிருக்கேன். சில கல்வெட்டுக்களில் இந்த ஒரு புள்ளிங்கிறது குறுக்க ஒரு கோடா மானாவாயிருக்கு. இது ரொம்ப காலம் இருந்திருக்கு. அதற்கப்புறம் ரெண்டு பக்கமும் சேர்க்கிற மாதிரி அந்த கோடு மாறி இருக்கு. இதுதான் வந்து தமிழ் எழுத்துக்களை பரவலான எழுத்து. இதில் ஒரு புள்ளியை வச்சா இம்மன்னா ஆயிரும். இப்போ நான் இன்னொரு முதல்ல இந்த வெறும் வடிவ தோற்றத்தில் எழுத்து மாறுறதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ தமிழில் தொடக்கம்னு ஒரு சொல்லு இருக்குது. சில பேர் துவக்கம்னு சொல்லுவாங்க. இதை பற்றி ஆயாததுனால துவக்கம்ங்கிறது தமிழ் இல்லை, தொடக்கம்தான் தமிழ், நீங்கள் வேறு எதையோ பயன்படுத்துகிறீங்கன்னு சொல்லி துவக்கத்தை பயன்படுத்தினா நிறைய தமிழாசிரியர்களே சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் அது இல்லை. தொடக்கம்ங்கிறதும் துவக்கம்ங்கிறதும் துடக்குங்கிற சொல்லிலேருந்து வந்தது. தூணா துடக்குங்கிற சொல்லிலேருந்து வந்தது. அந்த துடக்கில் நடுவில் வர்ற டானா இருக்குது பாருங்க. நீங்கள் இதுக்கு முந்தின இதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் டானா வந்து இங்கே ரெண்டாவது வரிசையில் நாலாவதாக இருக்குது. வானா வந்து நாலாவது வரிசையில் ரெண்டாவதாக இருக்குது. இதில் நீங்கள் எழுதுகிற போது அந்த டானாவுக்கு மேலே ஆங்கில சி மாதிரி தெரியுது பாருங்கள். அதில் ஓலையில் எழுதுகிற போது நீங்கள் இந்த மாதிரி ஆரம்பிக்காமல் முதல் எழுத்துலேருந்து அடுத்த எழுத்து தவறுற போது உங்களை அறியாமலேயே அதில் ஒரு ஒரு கிடை கோடு செங்குத்தாக இருக்கிற மாதிரி வரும். அதே போல் கீழே முடிக்கிறதை முடிக்காமல் அதை வந்து வட்டமாக ஆக்குறதும் வரும். இது மாதிரியான வடிவ மாற்றங்கள் பல சுவடியில் இருக்குது. அப்போ டானாங்கிறது வானாவாக மாறுறது ஒன்றும் வியப்பில்லை.
அப்போ தொடக்கங்கிறது துடக்கங்கிறது துவக்கமாகறதும், துடக்கங்கிறது தொடக்கமாகிறதும் நடந்திருக்கு. அப்போ அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்குற தொடக்கம் துவக்கங்கிறது ஒரு காலத்தில் ஒரே சொல் தான், இன்றைக்கி ரெண்டு சொல்லாக மாறி இருக்கு. இது இந்த எழுத்தினுடைய பிழைகளால் ஏற்படுறது. இது போக இன்னொரு ஒரு இது சொல்கிறேன். 10 11வது பாட்டில் புண்ணுமிழ் குருதின்னு அதனுடைய பேர். அதில் அது நெடுஞ்சேரலாதனை பற்றிய பாட்டு. அதில் ஒரு இடத்துல மனோலக்கலவை அப்படின்னு சொல்லி ஒரு சொல் வரும். அந்த மனோலக்கலவைங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ இன்றைக்கி காஷ்மீர்லேருந்து வாங்குகிறோம், அங்கே தான் விளையுதுன்னு சொல்லி. ஆனால் ஒரு காலத்தில் காஷ்மீர்லேருந்து விளையலை. இது விளைஞ்சது கிரீட்டுங்கிற ஒரு தீவு, கிரேக்கத்தில் கிரீட்னு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவில் அது கிட்டத்தட்ட 1300 BC கிறிஸ்துவுக்கு முன், அது 2100 சொச்சத்துலேருந்து 1300 வரைக்கும் இருந்த நாகரிகம். அந்த கிரீட் நாகரிகம் தான் கிரேக்க நாகரிகமாக மாறுனுச்சு. நம்ம அந்த குங்குமப்பூவை கிரேக்கத்துலேருந்து இறக்கியிருக்கோம். அதை தன்னை அறியாமலேயே 11வது பதிற்று 10 அந்த சொல் இருக்குது. அந்த லானாவும் வானாவாக மாற முடியும். இப்போவுமே பலருக்கும் லானாவும் வானாவும் ஒரே மாதிரி தெரியும். நீங்கள் எழுதுகிற இதில் அந்த வானா எழுதுகிற போது அதுக்கு ஒரு கூர்மை ஆக்கலைன்னு சொன்னால் அது லானாவாகவே படிச்சிடுவோம். அப்போ அந்த மனோல கலவைங்கிறது அடிப்படையில் மினோவ கலவை. அந்த மினோவாங்கிற நாட்டை வாயால் சொல்லி நம்ம வீட்டுக்கு இலக்கியங்கள் தமிழில் மட்டும்தான் இருக்குது. அப்போவும் தமிழ் வந்து நீங்கள் 300 BC 400 BCன்லாம் சொன்னீங்கன்னா பலன் இல்லை. 1600 BCயாவது இருக்கணும். இல்லைன்னா 2100 BC வரைக்கும் போகும். அது எப்போ வந்ததுன்னு தெரியாது. அப்போ நம்ம ஒரு காலத்தில் மினோவ கலவைங்கிறது குங்குமப்பூ, அதை நம்மளுடைய இலக்கியமே சொல்லுது. இது மிச்சம் உயிர்மெய் எழுத்துக்களெல்லாம் காட்டுறது. இந்த உயிர்மெய் எழுத்துக்கு வளர்றதுல ஒரு சிக்கல் இருந்தது. ஒரு காலத்தில் எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் பிராமிங்கிறது தான் முக்கியம், அதுதான் முதன்மை, சமணர்கள்லாம் இங்கே கொண்டாந்தாங்க, நாங்கள் அவங்கள்ட்டே தான் எழுத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கி பாடப்புத்தகங்களையும் இருக்குது. ஆனால் இப்போ Keezhadi நடந்த பிறகு, ஆதிச்சநல்லூர் நடந்த பிறகு, சிவகளை நடந்த பிறகு எல்லாருக்கும் புரியுது, இந்தியாவிலே மொத மொத எழுத்து தமிழ்நாட்டில் தாண்டா வந்ததுன்னு. இன்னமும் அவங்க ஒத்துக்கிறதுக்கு தயங்குறாங்க. ஆனால் நம்மளும் சத்தமாக இதை பேச மாட்டேங்கிறோம்.
எழுத்து மொத மொத தமிழ்நாட்டிலையும் தோண்டியிருக்கு, நமக்கு பக்கத்தில் இருக்கிற இலங்கைக்கும் போச்சு. அந்த இலங்கையிலையும் இருக்குது. ரொம்ப நாள்பட்ட பிராகிருதம்ங்கிறது இலங்கையில் தான் கிடைக்கும், அசோகருடைய மகதத்தில் கிடைக்காது. இன்றைக்கும் அதுதான் உண்மை. ஆனால் இந்த எழுத்து வளரல தமிழில் மட்டும் இந்த எழுத்தை பயன்படுத்தி இருந்தோம்னு சொன்னால் சில மாற்றங்கள் வந்திருக்காது. ஏன்னா தமிழில் நம்மளை அறியாமலேயே மய ககம் அப்படின்னு இருந்ததுன்னு சொன்னால் இல்லைங்க இருக்கவே முடியாது, மூணாவது வர்ற எழுத்து இக்கன்னா அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம், நம்மளை அறியாமலே சொல்லிடுவோம். மயக்ககங்கிறத மயக்கம் தான் படிக்கணும்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நமக்கு ரெண்டு காணா அடுத்தடுத்து வராது, நம்மோட மொழியில் வராதுன்னு நமக்கு தெரியும். அதனால் நம்மால் ஒழுங்காக படிக்க முடியும். ஆனால் இதை கொண்டு போய் நீங்கள் கல்கத்தாவில் இருக்கிறவங்க படிக்க சொன்னீங்கன்னு சொன்னால், பாட்னாவில் இருக்கிறவங்க படிக்க சொன்னீங்கன்னு சொன்னால், அவனுக்கு ரெண்டு காணா அடுத்தடுத்து வரலாம். அப்படிங்கிற போது அவனுக்கு இது மயக்கம்னு சொல்லுதா மயக்ககம் சொல்லுதா தெரியாது. அதனால் அவங்க எழுதுகிற முறை, எழுத்தை எழுதுகிற முறையும் நம்ம எழுத்தை எழுதுகிற முறையும் மாறி போச்சு. எப்படி மாறுனுச்சுன்னு சொன்னால் மூணு விதமாக இந்தியாவுக்குள்ளே மாறுனுச்சு. ஒன்று, இக்கண்ணாவை முரணில்லாமல் படிக்கணும்னு சொன்னால் மேலே ஒத்த கோடு போட்டால் காணா, ஒத்த கோடு போட்டு இன்னொரு ஒரு கோடை கீழ் நோக்கி போட்டால் காவண்ணா. இது பட்டிப்ரோலுன்னு பேர். அமராவதிக்கு பக்கத்தில், ஆந்திராவில் இப்போ புதுசாக தலைநகர் ஆக்க போகிறாங்க, அந்த ஊருக்கு பக்கத்தில் பட்டிப்ரோலுன்னு ஒரு ஊரில் ஒரு 2-3 கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டில் இந்த மாதிரி தான். ஆனால் இதுதான் ஒரு சிறப்பான எழுத்து. ஆனால் இந்த எழுத்து என்ன காரணம்னு தெரியலை, இந்தியாவெங்கன்னு பரவலை. அந்த பட்டிப்புரோலு மட்டும் 10 தான் இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. அடுத்து ரெண்டு காணாவில் ஒன்றுக்கு கீழே ஒன்று காணா எழுதினால் இக்கனை படிக்கும். இது ரெண்டு கீழே பக்கத்தில் போட்டு மேலே ஒரு கோடு போட்டால் இக்கான்னு படிக்கும். இதுவும் குழப்பமில்லாத நடைமுறை. இது வடபுலத்தில் இருந்தது, நார்த் இந்தியாவில் இதுதான் இருந்தது. இதுதான் வந்து பிரம்மின்னு ஆச்சு. இந்த எழுத்து முறை தான். இந்த பிரம்மியை தான் வச்சுக்கொண்டு நம்ம அவங்கள்டேருந்து கற்றுக்கணும்னு சொல்கிறோம். இல்லை, தொல்காப்பியர் தெளிவாக சொல்கிறாரு, நீ காணாவை பக்கத்தில் ஒரு கோடு போட்டின்னா காவன்னா, காணாவுக்கு மேலே ஒரு புள்ளியை வச்சின்னா அது இக்கண்ணா. இந்த எழுத்து இதை நம்ம உறுதி பண்ண வேண்டியது எப்போ வந்ததுன்னு சொன்னால், ஒரு மொழியை இன்னொரு மொழியோட கலக்கிற போது வந்தது. இப்போ ஒருவேளை வந்து வெறும் சமஸ்கிருதமோ பிராகிருதமோ நம்ம இதில் சேரலைன்னு வச்சுக்கோங்க, நம்மோட ஒரு வாக்கியத்தில், அப்போ நம்ம இந்த புள்ளியே கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம்.
நம்ம வந்து இலக்கணத்தை பயன்படுத்தி கொண்டுட்டு அது ரெண்டு காணா இருக்க முடியாது, அதனால் மயக்கம் இக்கனா இதை இக்கனா வாக்கு, ரெண்டாவது காணா வாக்குன்னு சொல்லியிருப்போம். ரெண்டு மொழிக்கு அவங்களோட விதி வேற, நம்மோட விதி வேற, அவங்க பிறந்த வளர்ப்பு வேற, நம்ம வளர்ந்த வளர்ப்பு வேற. அதனால் இது இப்படி தான் இக்குங்கிற இதை மொத மொத தொல்காப்பியர் தான் சொன்னாரோன்னு நமக்கு ஒரு ஐயம் வருது. தொல்காப்பியத்தை படித்தா அப்படி தெரியுது. ஏன்னா அவர் தனக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் என்பர் அப்படிம்பார். தான் சொன்னதை என்பர் சொல்லாமல் அது ஏதோ ஒரு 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 ஆணையிட்டது மாதிரி, ஒரு ஆர்டர் போட்டது மாதிரி அவர் சொல்லுவார், கட்டளையிட்டது மாதிரி சொல்லுவார். அப்புறம் இன்றைக்கி இருக்கிற இந்த எழுத்துக்கள் இன்றைக்கி காலையிலும் போய் பார்த்தோம், கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டு குலோத்துங்கனுக்கு அப்புறம் 13ஆம் நூற்றாண்டில் வந்த எழுத்துக்கள் நம்மால் படிக்க முடியும், இன்றைக்கும் படிக்க முடியும். அதாவது இந்த எழுத்து 12, 13ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் மாறவே இல்லை. கொஞ்சம் அழகு அந்த பக்கம் கூட்டி இந்த பக்கம் கூட்டி இதெல்லாம் பண்ணியிருக்கமே ஒழிய அடிப்படை எழுத்து அடிப்படை மாறலை. அதுக்கப்புறம் எப்போ சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அச்சு நுட்பம் நமக்கு வந்தபோது அது 16ஆம் நூற்றாண்டு 17ஆம் நூற்றாண்டில் மாறுனுச்சு. எல்லாரும் சொல்கிறது மாதிரி தமிழ் எழுத்து மாறிக்கொண்டே இருக்கல. இந்த பக்கத்தில் இருக்கிறத பார்த்தோன்னே நம்ம இது தமிழ் எழுத்து முழுக்க மாறிக்கொண்டே இருந்ததுங்கன்னு சில எழுத்து சீர்திருத்தவாதிகள் சொல்லுவாங்க. அந்த எழுத்து சீர்திருத்தவாதிகளுக்கு கல்வெட்டுக்கள் தெரியாததுனால அப்படி சொல்கிறாங்க. நம்ம இது வந்து நிலையான உருவத்தை கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டிலே பெற்றுச்சு.